வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அனைத்து உள் உறுப்புகளுக்கும் சீராக இயங்குறதுக்கு ஒரு அருமையான ரெமடி. இந்த ரெமடி அப்படின்றத விட உணவு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுடைய பாட்டி காலத்தில், அதாவது நம்ம ஜென்ரேஷனில் இன்னைக்கு உணவு பட்டியல் ரொம்ப மாறிடுச்சு. நம்ம அப்பா அம்மா அதுக்கு முந்தின இருந்த ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள், குறைஞ்சபதம் மாதத்தில் ஒரு நாலு நாளாவது இந்த மாதிரி உணவுகள் வந்து அதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருக்காங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ்னாலே ரொம்ப ஸ்வீட்டாக சாக்லேட்ஸாக நிறைய எடுத்துக்கிறோம். பட் அந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா மருந்து வந்து மருந்து இல்லாமல் உணவு ரீதியாக கொடுத்து உடம்பை அனைத்து உறுப்புகளையும் சீராக இயங்க வைக்கிறதுக்கும் நல்ல ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி உணவு பட்டியல் கொடுத்துருந்துருக்காங்க. சரி, இப்போ இந்த பாட்டியை வைத்தியம்ன்றதுல இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இன்னும் கிராமங்களில் இது நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்க. இப்போ அந்த உணவு பட்டியலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் சீராக இயங்க வைக்கிறதுக்கு, ரத்த ஓட்டம் சீராக போகிறதுக்கு உண்டான ஒரு தூண்டுதலான ஒரு மருத்துவம்னே சொல்லலாம். சரி, இப்போ இதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான விஷயம் வால்மிளகு ஐம்பது கிராம் வால்மிளகு, கருஞ்சீரகம் ஐம்பது கிராம் கருஞ்சீரகம், ஜீரகம் நார்மலாக வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய ஜீரகம் ஐம்பது கிராம், திப்பிலி ஐம்பது கிராம் திப்பிலி, சுக்கு ஐம்பது கிராம் சுக்கு, சுக்கு நல்லா தோல் நீக்கி சுத்தமாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் வாங்கி பவுட்ரு பண்ணிட்டு கல்கண்டு இதுவும் ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிட்டாக்கா நமக்கு வந்து பவுட்ரு பேஸில் ரெடி ஆயிரும். இதை வந்து நெய் ஊற்றி லட்டு மாதிரி பிடிச்சும் வைக்கலாம். இல்லாட்டினா இந்த பவுடரை வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து என்ன செஞ்சுருக்கோம், கல்கண்டை கலக்கியிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த கல்கண்டோடைய வெது வெதுப்பான சாதம், அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா சூடான சாதத்தை நெய் ஊற்றி பிசைஞ்சு இதையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை டெய்லியும் ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி ரெண்டு விகிதத்தில் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மூன்று மாதம் இல்லது ஐந்து மாதத்துக்கு ஒரு முறை இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் இந்த இந்த வகையான ரெமடியை கடைபிடிக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சீராக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த நோய் இல்லாமல் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இது முயற்சி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா மாற்றம் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், இப்போ ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒரு மூணு கிராம் அளவுக்கு லட்டு மாதிரி பிடிச்சு கொடுங்க. அதாவது நெய்யை ஊற்றி லட்டு மாதிரி பிடிச்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு அஞ்சுலேருந்து பத்து கிராம் அளவுக்கு கூட எடுத்துக்கலாங்க. நல்லா காரஞ்சாரமாக சாப்பிடக்கூடிய நபராக இருந்தாக்கா அஞ்சுலேருந்து பத்து கிராம் அளவுக்கு ஒரு சின்ன லட்டு அளவுக்கு எடுத்து சாப்பிடலாம். இது சாப்பிடும்போது நமக்கே தெரியும், உடல் ரீதியாக வேர்வை வெளியில் ஏறும், நச்சு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியில ஏறி சுத்தமான உள்ள உடல் அமைப்பு கிடைக்கிறது நம்ம ஃபீல் பண்ணலாம். இது எல்லாரும் சாப்பிடலாம். நல்ல ஒரு உடலை வந்து நல்லா பேணி காக்கிறதுக்கு இந்த மருத்துவம் ரொம்ப நல்லா உதவிகரமாக இருக்கும். முன்னோர் காலத்தில் நம்ம பாட்டிகள் நம்ம அப்பா அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த ஒரு அருமையான சத்தான ஒரு உணவு இது. நம்மளும் சாப்பிட்டு பயன்படணும்னு நினைக்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்க. வணக்கம்.